பூஜையறையில் இந்த பொருளை இப்படி பயன்படுத்தினால் துன்பங்கள் வரும். தினமும் பூஜையில் வைக்கும் இந்த பொருளை தெரியாமல் கூட இப்படி பயன்படுத்தி விடாதீர்கள். இதனால் பூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்காததோடு தீராத துயரங்கள் வந்து சேரும். நம் சாஸ்திரத்தில் பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களுக்கு நிறைய விதிமுறைகள் உண்டு. பூஜைக்கு என்று நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளையுமே ஒவ்வொரு அர்த்தமும் உள்ளது. இதன் அர்த்தம் தெரியாமல் செய்யும் சில தவறுகளால் நமக்கு துன்பம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் இருக்கும் செல்வமும் நம்மை விட்டு போய்விடும். அது என்னவென்று இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெற்றிலையை பயன்படுத்துவதை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். வெற்றிலை மகாலட்சுமியோட சொரூபமாக பார்க்கப்படுது. எந்த மங்கள நிகழ்வாகட்டும் அல்லது அமங்கலமான நிகழ்வாக கூட இருக்கட்டும், வெற்றிலை இல்லாமல் எந்த காரியமும் நடப்பது கிடையாது. அதிலேயும் முதலிடம் இந்த வெற்றிலைக்கு மட்டும்தான். இந்த வெற்றிலையை நாம் தெரியாமல் கூட தனியாக எங்கும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். வெற்றிலை கொடுக்கும்போது அதனுடன் பாக்கு, மஞ்சள், பூ இப்படி ஏதாவது ஒரு பொருளை உடன் சேர்த்து தான் கொடுக்க வேண்டும். தனியாக கொடுக்கக்கூடாது. வெற்றிலை தனியாக கொடுக்கும்போது நம்மிடம் இருந்து செல்வம் போவதோடு நாம் யாருக்கு கொடுக்கிறோமோ, எதற்கு கொடுக்கிறோமோ அந்த உறவுடனும் அல்லது அந்த காரியத்துடனான நம் உறவு துண்டித்து விடுவதற்கான அர்த்தம்தான் இந்த வெறும் வெற்றிலையை வைக்கும் முறை. சுபகாரியங்களை முடிவு செய்யும் போது அதை உறுதிப்படுத்தும் விதமாக வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து உறுதி செய்கிறார்கள். எந்த ஒரு காரியத்திற்கான தொகையை நாம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல விஷயத்திற்காக வேறு எதை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வெற்றிலை பாக்கு வைத்து கொடுப்பதற்கான காரணம் நாம் செய்வதற்கான புண்ணியமும் காரியமும் நல்லபடியில தொடர வேண்டும் என்பதற்காகத்தான். திருமணம் உறுதி செய்யும் போது முதலில் வெற்றிலை பாக்கை மட்டும் மாற்றி உறுதி செய்து கொள்கிறார்கள். இதனால் அந்த உறவு வலுப்படுவதற்கு அது நமக்கு வேண்டும் என காலம் காலமாக அந்த உறவு நல்ல முறையில் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போல கெட்ட காரியங்களில் வெற்றிலையுடன் மங்கள பொருட்கள் சேர்த்து தரமாட்டார்கள். காரணம், அந்த நிகழ்வு தொடரக்கூடாது என்பதற்காகத்தான். இதையேதான் தெய்வத்திற்கு படைக்கும் போது வெறும் வெற்றிலை தனியாக வைக்கக்கூடாது என்பது வைத்தால், அப்படி மீறி வைத்தால் தெய்வத்தை வணங்குவதற்கான பலன் இல்லாமல் போவதோட தெய்வத்துடன் தொடர்பு இல்லை என்று ஆகிவிடும். வெற்றிலை வைக்கும் போது அதன் மீது கொஞ்சம் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கல்கண்டு இப்படி ஏதாவது ஒன்றை கட்டாயமாக வைத்துதான் வணங்க வேண்டும். எதுவும் இல்லாமல் வெறும் வெற்றிலையை மட்டும் வைத்து வணங்கவே கூடாது. வணங்குவதற்கான பலன் நமக்கு கிடைக்கவே செய்யாது. அதனால்தான் விவரம் தெரிந்தவர்கள் வீட்டில் வளர்க்கும் வெற்றிலையை கொடியை கூட தனியாக வளர்க்க மாட்டார்கள். அதனுடன் வேறு கொடி சேர்த்துதான் வளர்ப்பார்கள். இதேபோல் வீட்டில் பூஜைக்கு என்று வைக்கும் வெற்றிலையை பூஜை முடிந்தவுடன் வாடவிடக்கூடாது. வெற்றிலை போடும் பழக்கம் இருப்பவர்கள் யாரிடமாவது கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுக்கும்போது கூட இந்த வெற்றிலையை தனியாக கொடுக்க கூடாது. இதனுடன் ஒரு பாக்கை சேர்த்துதான் கொடுக்க வேண்டும். நாம் தினமும் எழுந்ததும் தூங்கும் வரை செய்யும் ஒவ்வொரு காரியமும் நாம் நல்ல முறையில் வாழவும் நம் சந்ததியினர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழவும் தான் செய்கிறோம். நாம் தெரியாமல் செய்யும் இது போன்ற தவறுகளால் நாம் துன்பங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்போம்.